இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு அண்மையில் நடைபெற்றது. சுமார் 24 லட்சம் பேர் இத்தேர்வை எழுதினர். தேர்வு நடந்து கொண்டிருக்கும் போதே சமூக வலைதளங்களில் நீட் வினாத்தாள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இத்தேர்வை எழுத விண்ணப்பித்த மாணவ மாணவிகளில் சிலர் ஆள்மாறாட்டம் செய்துள்ளது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் பேலாப்பூரில் உள்ள மையத்தில் தேர்வு எழுதிய மாணவி ஒருவரின் பயோமெட்ரிக் ஆவணங்களை பரிசோதித்த போது ஒத்துப்போகவில்லை. இயந்திர கோளாறு என்று நினைத்து அந்த மாணவியை தேர்வு எழுத அதிகாரிகள் அனுமதித்தனர். பின்னர் மீண்டும் சோதனை நடத்திய போது அந்த மாணவி ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியது கண்டுபிடிக்கப்பட்டது. ராஜஸ்தானை சேர்ந்த அந்த மாணவி 2ஆம் ஆண்டு MBBS படித்து வருவதும் மகாராஷ்டிர மாநிலம் ஜல்காவுனை சேர்ந்த மாணவிக்காக நீட் தேர்வு எழுதியதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து அந்த மாணவி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோல டெல்லியில் ஆள்மாறாட்டம் செய்து பிடிப்பட்ட 2 மாணவர்கள் கடந்த ஆண்டு நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. தேர்வு எழுதுவதற்காக 5 லட்சம் ரூபாய் வரை அவர்கள் பெற்றுள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தேர்வு எழுத வைத்த மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் விசாரணைக்கு ஆஜராக போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு தொடர்பாக ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், பீகார், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இதுவரை 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.